ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2003 ரிலீஸ் ஆன ரொம்பவே த்ரில்லிங்கான ஒரு சைக்கலாஜிக்கல் கொரியன் ஹாரர் மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கொரியன் மூவிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறத தாண்டி ஸ்லோ பர்னிங்காக போயிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ட்விஸ்ட்டை வச்சு முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த படமும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாக போனாலும் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறையா ட்விஸ்ட்டை வந்து ரிவீல் பண்ணிட்டே இருப்பாங்க. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தோட ஆரம்பத்தில் ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. இந்த பொண்ணோட பேர் சூமி. இந்த பொண்ணு தான் அந்த படத்தோட ஹீரோயின். இப்போ ஹீரோயின் கிட்ட அந்த சைக்காட்டிஸ்ட் உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அவர் கேட்குற எந்த கேள்விக்குமே சூமி பதில் சொல்ல மாட்டேங்கிறா. உடனே கடைசியாக ஒரு ஃபோட்டோ காமிச்சு அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு உன்னால் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோடனே சூமி அப்படியே நிமிந்து பார்க்குறான். அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு ஃப்ளாஷ்பேக்கு கொண்டு போகிறாங்க. இப்போ சூமி அவங்க அப்பா, அவங்க அப்பாவுடைய செகண்ட் ஒய்ஃப் அண்ட் சூமியோட தங்கச்சியான சூயான், இவங்க 4 பேருமே ஒரு காரில் வந்து ஒரு வீட்டுக்கு வராங்க. ஆக்சுவலி சூமி பார்த்துட்டிங்கன்னா அவங்க அம்மா இறந்து போனதுனால வந்து கொஞ்சம் மென்டலாக பாதிக்கப்பட்டிருப்பா. அதனால் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பி அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா தன் தங்கச்சி கூட வந்து சூமி பேசிக்கிட்டு இருக்கா. ஆனால் வீட்டுக்குள்ளே போகவே மாட்றா. ஏன்னா வீடு அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா அவள் தங்கச்சியை கூட்டிகிட்டு லேக்குக்கு போயிட்டு அங்கே அவள் கூட பேசிகிட்டு இருக்கா. ஆனால் அவன் தங்கச்சி கொஞ்சம் வியர்டாக வந்து நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபீல் ஆகுது. திரும்பி அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே அவங்களுடைய ரெண்டாவது அம்மா, அதாவது ஸ்டெப் மதர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சித்திகாரி வந்து அவங்கள்ட்ட அப்படியே பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறா. ஆனால் சூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த சித்திகாரியை சுத்தமாக பிடிக்கல. இப்போ சூமியும் சுயோனும் பார்த்துட்டிங்கன்னா ஜாலியாக தங்கள் லைஃப்பை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நைட்டுமே ஆகுது. நைட்டு பார்த்துட்டிங்கன்னா எல்லோரும் டின்னர் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா அவங்க அப்பா வந்து யார்ட்டையோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இது வரைக்கும் எல்லாம் சரியாக தான் போய்கிட்டு இருக்கு. நானும் வந்து அவளை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். மேபி ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வந்து டின்னர் சாப்பிட்டு முடிக்கிறாரு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அவங்க ஸ்டெப் மதர்கிட்ட வந்து சூமியும் சுயானும் வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மாவாக இருக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் என்னை வந்து ஹேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. பட் ஆனால் ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட சித்தியை சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஸோ இந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா சூமியோட அப்பா வந்து 2 டேப்லெட்டை கொண்டு வந்து சித்திக்காரிகிட்ட கொடுக்குறாங்க. ஸோ அவங்களே பார்த்துட்டிங்கன்னா அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நைட் ஆகுது. இப்போ வந்து சூயானும் சூமியும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் சூயானுக்கு பார்த்துட்டிங்கன்னா தூக்கமே வரமாட்டேங்குது. யாரோ அவங்க ரூமுக்குள்ளே வர மாதிரி அவளுக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அக்காவான சூமியோட ரூமில் போய் அவள் தூங்க ஆரம்பிக்கிறா. அதே நேரத்தில் அவள் சித்திக்காரி பார்த்துட்டிங்கன்னா அவங்க அப்பா கிட்ட வந்து சூமியை பற்றி சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து என்ன சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா பெருசாக அதை கேர் பண்ண மாட்டாரு. இதே நேரத்தில் ஹீரோயினோட அங்கிளும் ஆண்டியும் அவங்க வீட்டுக்கு டின்னருக்கு வர போகிறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து ஹீரோயின் கிட்ட ஹீரோயினோட சித்தி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோயினுக்கு அதில் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை. அவங்க கூட நான் சாப்பிட விரும்பலை அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க.
இப்போ சுயானும் சுமியும் வந்து ஒரே ரூமில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சுயான் வந்து அவங்க ரூமில் ஒரு வித்தியாசமான உருவத்தை பார்த்தாங்களே, அதனால் பயந்து போய் பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டர் கூடயே தூங்கிட்டு இருக்காங்க. இப்படியே தூங்கி அடுத்த நாள் விடியுது. விடிஞ்ச உடனே அவங்க வீட்டு ரூமில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வித்தியாசமான உருவத்தை வந்து ஹீரோயின் பார்த்து ரொம்ப பயந்து போயிடுறாங்க. ஆனால் அது வந்து ஒரு கனவு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயினும் அவனோட தங்கச்சி வந்து அவங்க வீட்டு வாசலில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் ஹீரோயினோட சித்தி பார்த்துட்டிங்கன்னா ஒரு லவ் பேர்ட்ஸை வந்து வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயினுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் நம்ம அதை கொன்னுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தங்கச்சிக்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் ஹீரோயினோட தங்கச்சி வந்து இல்லை, அதை நம்ம பறக்க விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ ஹீரோயின் வந்து நீ இங்கே இரு, நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அது வந்து அவங்க வீட்டோட வேர் ஹவுஸு. அந்த வேர் ஹவுஸ்குள்ளே போய் பார்த்துட்டிங்கன்னா சில திங்ஸை வந்து கலெக்ட் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வராங்க. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா அவங்க அம்மா இறந்து போயிருப்பாங்க. அவங்களுடைய ஃபோட்டோஸ் அவங்களோட சில திங்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா அதில் இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய தங்கச்சிக்கிட்ட காமிச்சிட்டு இருப்பாங்க. அந்த தங்கச்சியுமே பார்த்தீங்கன்னா இந்த ஷூஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன், இதெல்லாம் வந்து அம்மாவோட ஞாபகமாக என்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் ஹீரோயின் தன்னுடைய தங்கச்சி கையை பார்க்குறாங்க. அதில் வந்து அடிபட்டிருக்கு. எப்படி இந்த அடிபட்டுச்சு அப்படின்னு கேட்டேன்னா அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது. ஆக்சுவலி ஹீரோனோட தங்கச்சி பார்த்துட்டிங்கன்னா அவங்க சித்தி வளர்க்கக்கூடிய பறவைங்களை வந்து பறக்க விட்டுட்டாங்க. இதனால் கோவப்பட்ட சித்தி பார்த்துட்டிங்கன்னா அவன் தங்கச்சியை போட்டு அடிச்சிருக்கா. இதனால் கோவப்பட்டு தன்னோட சித்திக்கிட்ட போயிட்டு என் தங்கச்சி மேலே கை வச்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சித்தி பார்த்தீங்கன்னா பெருசாக கண்டுக்கவே மாட்டான். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஹீரோனோட அப்பா வந்து அவளை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களுடைய லைஃப் மட்டும்தான் முக்கியம். ஆக்சுவலி நீங்கள் வந்து ஒரு மோசமான அப்பா கிடையாது, அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு கூட நீங்கள் தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட அப்பா வந்து இன்சல்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவரோட தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா அவங்க ரூமில் போயிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. அதே டைமில் பார்த்துட்டிங்கன்னா அவங்க சொன்ன மாதிரியே வந்து ஹீரோயினோட அன்குல் ஆண்டியும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு சாப்பிட வராங்க. சாப்பிட வந்தோடனே ஹீரோயினோட சித்திக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்க முடியல. அவங்க லைஃப்பில் நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. சின்ன வயசில் நீ அப்படி பண்ணுவியா இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அந்த அங்கிள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அங்கிளும் ஆண்டியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஹாப்பியாகவே இல்லை. அவங்க ஃபேஸை பார்க்கும்போதே தெரியுது அவங்க வர்றதே பிடிக்கல அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் தான் அந்த இடத்துக்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து நிறையா கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயினோட அப்பா வந்து கொஞ்சம் அமைதியாருன்னு சொல்லிட்டு அவங்க சித்திக்கிட்ட சொல்லுவார். ஆனால் அப்பயும் பார்த்தீங்கன்னா அவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு டைமில் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோனோட அங்கிள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆக்சுவலி நீங்கள் சொல்கிற எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா ஹீரோனோட சித்திக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடும். எப்படி உனக்கு இதெல்லாம் ஞாபகம் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது சடனாக அந்த ஹீரோனோட ஆன்ட்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஃபிட்ஸ் மாதிரி வந்துடுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கிடைக்கிற எல்லாத்தையும் அப்படியே கீழே தள்ளி விட்டு ஒரு மாதிரி துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோனோட அப்பா வந்து சில டேப்லெட்ஸ்லாம் கொடுத்து அவங்கள க்யூர் பண்ணி மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. இப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஆன்ட்டி சொல்கிறாங்க, ஆக்சுவலி வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்த சமயத்தில் வந்து அங்கே இருக்கிற அந்த வாஷ் மிஷினுக்கு கீழே இருக்கிற இடத்துல ஒரு உருவத்தை பார்த்தேன், ஒரு பேயை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு பேய் வந்து அந்த வாஷ் மிஷினுக்கு கீழே வந்து ஒளிஞ்சிட்ருக்கு.
இப்போ இங்கே கட் பண்ணிட்டு ஹீரோயினோட சித்தியை காமிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்காங்க. ஆக்சுவலி வந்து இது ஒரு நல்ல டின்னராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க போட்டிருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி அது ரொம்ப மோசமான ஒரு டின்னராக மாறினாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சடனாக வந்து அந்த வாஷ் பேஷனோட டோர் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகுது. ஸோ அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா பயந்துட்டே போய் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. எதுவுமே இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் கிளிப் கிடக்கும். ஸோ அதை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரை பண்ணாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு உருவத்தோட கை வந்து அவங்கள பிடிச்சிடுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க பயந்து போயிட்டு அங்கேருந்து ஓடி வந்துடுறாங்க. அப்போ பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயினோட அப்பா வந்து அவங்களுக்கு 2 டேப்லெட்ஸை கொடுத்து இது மாதிரி கொஞ்சம் வந்து காமாரு, உன் உடம்பு வந்து சரியில்லை, அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நீ காமாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் ஹீரோயினோட சித்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலி இந்த வீட்டில் என்னவோ இருக்குது, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே உன்னோட பொண்ணு வந்து ரொம்ப வியர்டாக வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கா, அங்கங்கே வந்து நான் கருப்பு உருவத்தை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட சித்தி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ஹீரோயினோட அப்பா பார்த்தீங்கன்னா அதை பெருசாக வந்து கேர் பண்ணிக்க மாட்டாரு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் சித்திக்காரிக்கு கோவங்கிறது கொஞ்சம் கூட அடங்கவே இல்லை. ஹீரோயினோட தங்கச்சியும் ஹீரோயின் தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்லிட்டு அவங்க மேலே செம்ம கோவத்தில் இருந்துட்டு இருப்பாங்க. இதே டைமில் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயினோட தங்கச்சி ரூமில் வந்து ஒரு கிளாசட் இருக்கும், அதாவது ஒரு அலமாரி மாதிரி இருக்கும். ஸோ அது பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயின் தங்கச்சிக்கு சுத்தமாக பிடிக்காது. அதுக்குள்ளே வச்சு பூட்டினா போதும் அவளுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணி நிறைய தடவை இந்த சித்திக்காரி பார்த்தீங்கன்னா தங்கச்சியை வந்து பயங்கரமாக கொடுமைப்படுத்திட்டு இருப்பாள். இப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த தங்கச்சி ரூமுக்கு போயிட்டு அவள்கிட்ட சில கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு போகிறான். அங்கே போகும்போது ஹீரோயின் வந்து வேர் ஹவுஸ்லேருந்து சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்களே, அந்த ஃபோட்டோஸில் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயினோட அந்த சித்தியுமே வந்து சில ஃபோட்டோஸில் இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸை மட்டும் தங்கச்சி வந்து அவங்கள தனியாக கட் பண்ணி அவங்க ஃபேஸில் வந்து கருப்பு பேனாவில் வந்து எழுதி வச்சுருப்பான். இதை பார்த்தோன்னே நம்ம சித்திக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்னை வந்து அந்தளவுக்கு நீ வெறுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காரிகிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருப்பா. அப்போ பெட்டில் உட்காரும்போது அப்போ தான் சித்திக்காரிக்கு ஒரு விஷயம் தெரியுது. அவள் வளர்க்கக்கூடிய பறவையை பார்த்துட்டிங்கன்னா தங்கச்சிக்காரி கொன்று அதை கொண்டு வந்து பெட்டில் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதனால் செம்ம கோவம் வந்து அவள் முடியை பிடிச்சி இழுத்து அந்த கிளாஸட்டுக்குள்ளே போட்டு உள்ளே லாக் பண்ணி வச்சு ஒழுங்காக என்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்த்துட்டிங்கன்னா அந்த டோரை ஓப்பன் பண்ணி சித்திக்காரி வந்து தங்கச்சியை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா. ஆனால் இது எதுவுமே பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு தெரியல. அவள் ஜாலியாக வந்து அவள் ரூமில் தூங்கிட்டு இருக்கா. அதே நேரத்தில் 2 பறவை இருக்கும். ஒரு பறவை பார்த்தீங்கன்னா அவள் பெட்டில் போட்டு வச்சிருக்கா. இன்னொரு பறவை பார்த்தீங்கன்னா அந்த கூண்டுலேயே வந்து தங்கச்சிக்காரி கொன்று வச்சிருக்கா. அதனால் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயினோட அப்பா வந்து அந்த செத்து போன பறவையை கொண்டு போயிட்டு வீட்டுக்கு வெளில வந்து புதைச்சிக்கிட்டு இருப்பாரு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹீரோயினோட தங்கச்சி வந்து சத்தம் போட்டு அழுவுறது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சு போயிட்டு அந்த கிளாஸட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே மயங்கின நிலமையில பார்த்தீங்கன்னா அந்த தங்கச்சிக்காரி இருப்பா. உடனே வந்து என்னை மன்னிச்சிரு, நீ சத்தம் போடுறது எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருப்பா. அப்போ வந்து ஹீரோயினோட அப்பா வந்து அந்த ரூமுக்கு வராரு. இப்போ ஹீரோயின் தன்னுடைய அப்பாவை பார்த்து செம்மையாக கோவமா வராங்க. அதாவது நீங்கள் அப்பாவாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஒருத்தர்னு சொல்லிட்டு அவரை போட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நான் சொல்கிறது என்னைக்காச்சும் நீங்கள் காதில் வாங்கியிருக்கீங்களா? உங்கள் லைஃப்பை பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கிறீங்க, எங்கள் லைஃப்பை பற்றி நீங்கள் யோசிக்கிறதே கிடையாது.
எப்போவுமே வந்து சித்திக்காரி என் தங்கச்சியை கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கா, ஹராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா, ஆனால் உங்களுக்கு உங்கள் லைஃப் தான் முக்கியம்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி திட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து என்னதான் நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, அது தங்கச்சிக்காரியை வந்து அந்த கிளாஸோட்டுக்குள்ளே பூட்டி அவள் வந்து மூச்சு முட்டி சாகிற அளவுக்கு வந்து சித்திக்காரி பண்ணிட்டு இருக்கா, ஆனால் அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படவே மாட்டீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போட்டு திட்டிகிட்டு இருக்கா. பொறுத்து பொறுத்து பார்த்தா அப்பா ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அவர் உண்மையை சொல்லிடுறாரு. இங்கே தான் ஃபஸ்ட் டைமாக ஒரு ட்விஸ்ட் வந்து ரிவீல் ஆகும். அதாவது உன்னோட தங்கச்சி இப்போ உயிரோடையே இல்லை, நீ தான் வந்து ஜஸ்ட் உன் தங்கச்சி இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் உன்னோட தங்கச்சி சூயான் எப்போ இறந்து போயிட்டா, கொஞ்சமாவது அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஹீரோயினுக்கு மண்டையே வெடிக்கிற மாதிரி ஆகுது. ஏன்னா இவ்வளோ நேரம் தன்னோட தங்கச்சி தான் கூடவே இருக்கா அப்படின்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா அவள் நம்பிக்கிட்டு இருக்கா. ஆனால் இப்போ அவள் கண்ணு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா அவள் தங்கச்சி இருக்கிற மாதிரி தெரியுது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து அவள் ஹாலுசினேட் பண்ணுறா, மற்றபடி அது எதுவுமே உண்மை கிடையாதுன்னு அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு. இது கேட்டோன்னே ஹீரோயினுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு சுத்தமாக புரியல. அப்படியே தங்கச்சியை பார்த்து பேசுகிறா. ஆனால் அவள் தங்கச்சி பேசுகிறது அவளுக்கு மட்டும்தான் கேட்குது. அவள் பார்த்தீங்கன்னா அப்படியே அழுதுகிட்டே வந்து ஒரு ஓரம் போய் உட்காந்துறா. அப்படியே இந்த சீனை வந்து கட் பண்ணுறாங்க. இப்போ ஹீரோயினோட அப்பா யாருக்கும் ஃபோன் பண்ணி சீக்கிரமாக நீ கிளம்பி வா, நீ வந்தால் மட்டும்தான் அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ண முடியும், என்னால் தனியாக வந்து இந்த சுச்சுவேஷனை இனிமேல் ஹேண்டில் பண்ண முடியாது, அவள் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி அந்த சீனை கட் பண்ணிட்டு ஹீரோயினை காமிக்கிறாங்க. இப்போ ஹீரோயின் பார்த்துட்டிங்கன்னா தன் பெட்லேருந்து எந்திரிச்சு வராங்க. எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சிஸ்டர் தேடுறாங்க. ஆனால் சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க ரூமில் இல்லை. அதுக்கு பதிலாக அவரோட சித்திக்காரி பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையில் வந்து ரத்தம் சொட்ட சொட்ட எதையோ இழுத்து கொண்டு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அதில் தன் தங்கச்சி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் அந்த மூட்டையை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால ஓப்பன் பண்ண முடியல. அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயின் வந்து அதை கட் பண்ணலான்னு சொல்லிட்டு கத்திரிக்கோல் எடுக்கிறதுக்கு வந்து அவங்க ரூமுக்கு போயிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த மூட்டை வந்து அங்கே இல்லை. அதுக்கு பதிலாக பார்த்துட்டிங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே ரத்தமாக இருக்குது, யாரோ ரத்தத்தால் இழுத்துட்டு போன மாதிரி இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து மெடிக்கல் ஆக்கியோட ரூமுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்போர்டுக்குள்ளே வந்து அந்த ஹீரோயினோட தங்கச்சியோட அந்த பாடி இருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது சித்திகாரி வந்து அதை தடுக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ சித்திக்கும் நம்ம ஹீரோயினுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை அப்படிங்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோளால் ஹீரோயின் வந்து சித்திக்காரியோட கையை குத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணாடியில் போயிட்டு அவங்கள இடிக்கிறாங்க. கிடைக்கிற எல்லா பொருளையும் அவங்க மேலே தூக்கி போடுறாங்க. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து தடுக்கி கீழே விழுந்து அவங்க மண்டையில் அடிபட்டு மயக்கமாயிடுறாங்க. இப்போ ஹீரோயினோட சித்திக்காரி பார்த்தீங்கன்னா அவங்கள தனியாக இழுத்து கொண்டு வந்து, நீ வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுற, இங்கே வந்ததுலேருந்து என்னை வந்து எவ்வளோ கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு ஃபேமிலியாக நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் நீ பண்ணுற ஒரு விஷயம் கூட வந்து ஃபேமிலியாக இருக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு பாசிபிலிட்டியுமே இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால் இப்போவே உன் கதையை முடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சிலையை வந்து இழுத்துட்டு வந்து ஹீரோயின் மேலே போட்டு கொல்றதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட அப்பா வந்துடுறாரு. வந்தோடனே பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயின் வந்து கீழே மயங்கி கிடக்கிறத பார்க்குறாரு. அவங்க கையெல்லாம் ஒரே ரத்தமாக இருக்குது, கையெல்லாம் அடிபட்டிருக்கு. அதனால் அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து கையில் மருந்துலாம் போட்டு விட்டு அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில டேப்லெட்ஸ் கொடுக்குறாரு. ஸோ அந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயினுக்கு பதிலாக ஹீரோயினோட சித்தி தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சில டேப்லெட்ஸ்லாம் கொடுத்து இதை சாப்பிடு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அப்போ பார்த்துட்டிங்கன்னா அவங்க சித்திக்காரி வந்து எதுவுமே புரியாமல் சுற்றி முற்றியும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து எதுக்கு வந்து ஒரு டோர் ஓப்பன் ஆகுது. அதுக்குள்ளேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தவங்க வெளில வராங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்ம சித்தி. அதாவது இவ்வளோ நேரமாக ஹீரோயின் வந்து சண்டை போட்டுட்டு தான் நினச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அங்கே சித்தியே கிடையாது. சொல்லப்போனால் அங்கே சித்தின்னு யாருமே கிடையாதுங்க. ஃபுல்லாக இருக்கிறது அங்கே ஹீரோயின் மட்டும்தான். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை வந்து இந்த படத்தில் ரிவீல் பண்ணுறாங்க. அதாவது படத்தோட ஓப்பனிங்கில் பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயினும் ஹீரோயினோட தங்கச்சியும் வந்து காரில் இறங்குற மாதிரி காமிப்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட அப்பாவும் அவரோட சித்திக்காரியும் பார்த்துட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்லேருந்து வந்து இறங்குனது ஹீரோயினோட அப்பாவும் ஹீரோயினும் மட்டும்தான். மற்றபடி சித்திக்காரியோ இல்லைனா அவ தங்கச்சிக்காரியோ யாருமே அவங்க கூட வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறது ஹீரோயின் மட்டும்தான். அதாவது அந்த வீட்டுக்கு வந்து இறங்கும் போதே பார்த்துட்டிங்கன்னா ஹீரோயின் தங்கச்சி கூட பேசிகிட்டு இருப்பாங்கன்னு சொன்னல, அது எல்லாமே ஃபேக்கு. ஆக்சுவலி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹாலுசினேட் பண்ணிக்கிட்ட விஷயம்தான். அந்த வீட்டில் அவங்களும் அவங்க அப்பாவும் மட்டும்தான் இருக்காங்க. டின்னர் மேக் பண்ணதும் ஹீரோயினும் ஹீரோயினோட அப்பாவும் தான். சாப்பிடும்போது அது சித்திக்காரி பண்ணதா அவங்களே இமேஜின் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திக்காரி கிட்ட அவங்க அப்பா வந்து 2 டேப்லெட்ஸ் கொடுத்துருப்பார்ல, அந்த டேப்லெட்ஸை கொடுத்தது சித்திக்காரி கிடையாது, ஹீரோயின் கிட்ட தான். ஆக்சுவலி அங்கே இருந்தது நம்ம ஹீரோயின் தான். ஸோ அதை ஃபாலோ பண்ணி அந்த குருவிங்களை கொன்னதும் ஹீரோயின் தான். அதுக்கான பழியை போட்டுக்கிட்டதுமே ஹீரோயின் தான். அதே மாதிரி சித்திக்காரி போயிட்டு தான் தங்கச்சியை கொடுமைப்படுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இமேஜின் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய ஆன்ட்டியும் அவங்களுடைய அன்குளும் வந்திருக்க சமயத்தில் வந்து அவங்கள்ட்ட ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குமே அது சுத்தமாக பிடிக்கலன்னு சொன்னேன்ல, அதுக்கு ரீசன் பார்த்துட்டிங்கன்னா அவங்க முன்னாடி உட்காந்துருக்கிறது நம்ம ஹீரோயின் தான். ஸோ ஹீரோயின் பார்த்துட்டாங்கன்னா அவங்க சித்தி மாதிரியே வந்து ஆக்ட் பண்ணி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தான் அவங்களை ரெண்டு பேருக்குமே பிடிக்காம ரொம்ப வியர்டாக ஃபீல் பண்ண வச்சிருக்கு. ஸோ இதை ஃபாலோ பண்ணி அந்த வீட்டில் நடந்த எல்லா இன்சிடென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க தங்கச்சி செத்து போனதாக நினச்சிக்கிட்டு அந்த டெட் பாடியை இழுத்துட்டு போன மாதிரி ஹீரோயினோட சித்தியை காமிச்சாங்கல்ல, அது கூட பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ஒரு இமேஜினேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே காமிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறது நம்ம ஹீரோயின் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ஸோ இப்படியே கட் பண்ணிட்டு ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்காட்ரிஸ்ட் வந்து இந்த படத்தோட ஆரம்பத்தில் ஹீரோயின் கிட்ட அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொல்றியான்னு சொல்லி கேட்பார்ல, அந்த சீன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை வந்து அங்கேயே அப்சர்வேஷனில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ரூம் கொடுத்து அங்கே வந்து அவங்கள ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஹீரோயினோட சித்தி வந்து ஹீரோயின் கிட்ட பேசுகிறாங்க. ஒன்றும் இல்லை, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவங்க கையை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த சித்திக்காரி பார்த்தீங்கன்னா அவங்க கையை அவங்கள்ட்ட ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ ஹீரோயினுக்கு வந்து ஒன்றுமே புரியல. அவங்க அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது சடனாக பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் ஏதோ ஒரு சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து தன்னோட தங்கச்சி பேரான சுயான் நீதானா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஹீரோனோட சித்தியை காமிக்கிறாங்க. இப்போ ஹீரோட சுற்றி பார்த்துட்டிங்கன்னா உண்மையிலேயே வந்து அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. இனிமேல் வந்து இந்த வீட்டில் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்போது நம்ம ஹீரோயினோட தங்கச்சி ரூமில் வந்து ஒரு கிளாசெட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு சவுண்ட் வருது. அந்த சவுண்டு என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை. என்னன்னு செக் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து உள்ளேருந்து ஒரு உருவம் வரதை பார்க்குறாங்க. அதை பார்த்து அப்படியே பயந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த வீட்டில் வந்து ஒரு பேய் இருக்குது, அதுவும் ஹீரோயினோட தங்கச்சி பேய் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேய் வந்து சித்திக்காரியை கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதே நேரத்தில் ஹீரோயின் கூடயும் பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆவி மாதிரி உருவத்தில் வந்து ஹீரோயினோட தங்கச்சி வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இன்னொரு ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. எதனால் ஹீரோனுக்கு இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு, மென்டலாக அவங்க எதுக்கு பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல தான் நமக்கு ரிவீல் பண்ணுறாங்க. அது ஹீரோயின், ஹீரோயினோட தங்கச்சி, ஹீரோயினோட அம்மா, ஹீரோயினோட அப்பா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது சடனாக பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. இதை வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா ஒரு நர்ஸு வராங்க. அந்த நர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட சித்தி. இப்போ ஹீரோயினோட சித்திக்கும் அவங்களோட அப்பாவுக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஃபேர் வந்தனால பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலியே வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா அந்த சித்திக்காரி வந்து ஹீரோயினையும் ஹீரோயினோட தங்கச்சியும் வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறான். அவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்க மாட்டேங்கிறா. இந்த விஷயத்தை வந்து ஹீரோயினோட அம்மா கிட்ட சொல்லி தங்கச்சிக்காரி வருத்தப்பட்டுட்டு இருக்கா. ஒரு கட்டத்தில் தன்னால் எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அம்மா பார்த்துட்டிங்கன்னா ஹீரோனோட தங்கச்சி ரூமில் ஒரு கிளாசெட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து ஹீரோனோட தங்கச்சி வந்து இந்த கிளாசெட்டில் இருக்கக்கூடிய அவங்க அம்மா பாடியை வந்து எடுக்க ட்ரை பண்ணுவா. காலைல எந்திரிச்சோன்னே அதை தான் பார்த்து பயந்து போய் எடுக்க ட்ரை பண்ணுவா. அப்போ அந்த கிளாசெட் பார்த்தீங்கன்னா அவள் தங்கச்சி மேலே விழுந்துருது. அவள் வந்து எப்படியாவது அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அக்காவை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. அந்த சத்தத்தை கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த சித்திக்காரி அந்த ரூமுக்கு வரா. ஆனால் வந்துமே பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஹெல்ப் பண்ணாமல் அவள் சாவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வெளில போகிறான். போகும்போது பார்த்தீங்கன்னா அக்காக்காரி எதுக்கு வருவா, அவளை வந்து தேவையில்லாமல் சில விஷயங்கள் சொல்லி வெறுப்பேற்றினோன்னே அவள் அக்காக்காரி பார்த்துட்டிங்கன்னா உன் மூஞ்சிலே நான் முழிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து திட்டிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறான். மேபி சித்திக்காரி அங்கே வராமல் இருந்தால் அவள் தங்கச்சியை வந்து காப்பாற்றிருக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து ரூமை விட்டு வெளில போனதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஹீரோனோட தங்கச்சி வந்து அந்த கிளாஸெட்டு கீழே மாட்டி இறந்து போயிடுறான். ஸோ இதுக்கு அப்புறமா தான் ஹீரோயின் வந்து கொஞ்சம் மென்டலாக பாதிக்கப்படுறாங்க. ஸோ தங்கச்சியும் இறந்துட்டாங்க, அம்மாவும் இறந்துட்டாங்க அப்படின்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவங்க மென்டலாக பாதிக்கப்பட்டோன்னே அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்கள க்யூர் பண்ணி அவங்கள வந்து படத்தோட ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அந்த சித்திக்காரி மேலே இருக்கிற கோவத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களே சில விஷயங்களை வந்து ஹாலுசினேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் கடைசியில் வந்து அது எல்லாமே ஹாலுசினேஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள மறுபடியும் கொண்டு போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லே சேர்த்துடுறாங்க. ஆனால் அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஹீரோனோட தங்கச்சி உண்மையிலேயே பேயாக வந்து அந்த வீட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கா. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவள் சித்திக்காரியுமே கொன்னுட்டா அப்படின்ற மாதிரி வந்து கதையை முடிச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. இது வந்து நான் லீனியராக தான் பார்த்துட்டிங்கன்னா படத்துலேயே கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஏகப்பட்ட லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணப்பட்டிருக்கு. இங்கிலீஷில் கூட பார்த்தீங்கன்னா அன்இன்வைட்டட் அப்படிங்கிற பேரில் வந்து நிறையா சேஞ்சஸோட பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மூவி. அது மட்டும் இல்லாமல் சவுத் கொரியன் மூவிஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக அமெரிக்கன் தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் ஆன மூவியுமே இந்த ஒரு the Tale of Two Sisters அப்படிங்கிற மூவி தான். ஸோ லைஃப்பில் ஒரு வாட்டி கூட மிஸ் பண்ணக்கூடாத ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு சைக்கலாஜிக்கல் ஹாரர் மூவி தான் இந்த டேல் ஆஃப் டூ சிஸ்டர்ஸ். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹாரர் மூவிஸோட ஸ்டோரிஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இனிமேல் வர வீடியோஸில் பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் டீட்டெயிலாக நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மூவியோட ஸ்டோரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா அதையுமே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.